ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Prithika Appa. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா முடுவார்பட்டி வந்து குட்டக்கல்லில் இருக்கிற வந்து ஸ்ரீ தர்மசாஸ்தா ஆலயத்தில் தான் இருக்கோம். இங்கே தான் அன்னதானத்துக்கு வந்து நம்மளை இன்வைட் பண்ணியிருக்காங்க. என்னென்ன மெனுன்னு வாங்க பார்த்துடலாம். கதம்பம் பொரியல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது கத்திரிக்காய் பச்சடி. இந்த கத்திரிக்காய் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கத்திரிக்காய். கத்திரிக்காய் பச்சடி வச்சுருக்காங்க. ஆனால் இந்த கத்திரிக்காய் பச்சடி விரும்பி கேட்டாங்க, அதுக்காண்டி இந்த கத்திரிக்காய் பச்சடி வந்துங்க. இது சவுச்சவ் கூட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா வத்த குழம்பு, நல்லா காரசாரமான வத்த குழம்பு. பூண்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். கேசரி, ரவை கேசரி. எப்படி இருக்குன்னு பாருங்கள். கதம்பம் சாம்பார். ஏன்னா நம்ம சாம்பார் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சாம்பார். கதம்பம் சாம்பார். நம்ம சாம்பாரே வந்து தனி சுவை இருக்குது. அதனால் வந்து எங்கே சாப்பிட்டாலும் தனியாக நம்ம சாம்பார் தெரியும். அப்பளம், அப்பளப்பு, ரசம், மிளகு ரசம் எப்படி இருக்குன்னு பாருங்க. மிளகு ரசம். நான் ஃபினிஷ் பண்ணுறது வந்து ரசம் தான். ரசமும் சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக ஒரு வட்டம் நிறையா வந்து சாப்பாடு. ஒரு 1500 பேர்த்துக்கு அன்னதானம். அந்த சாப்பாடு தான் இது. சாப்பாடு அங்கிட்டு ஒரு வட்டம் இருக்குது. அப்புறம் இப்போ அங்கிட்டு ரெடி ஆகிக்கிருக்கு. இதுதான் மெனு.
కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు.
కోనేటి రాయడువాడు.
இருமுடிகட்ட சபரிமலைக்கு விரதம் இருந்தோமே, ஐயன் கதிரொளி கண்ணின் தரிசனம் கிட்ட தவமும் கிடந்தோமே. இருமுடிகட்ட சபரிமலைக்கு விரதம் இருந்தோமே, ஐயன் கதிரொளி கண்ணின் தரிசனம் கிட்ட தவமும் கிடந்தோமே. பப்பா வாசா சபரிகிரீசா சுவாமி அப்பா ஐயப்பா. காலோடு கல்லும் முள்ளும் நான் கடந்து வாரேனே, நாவோடு ஓஞ்சரணம் தாவோலிக்க வாரேனே. காலோடு கல்லும் முள்ளும் நான் கடந்து வாரேனே, நாவோடு ஓஞ்சரணம் தாவோலிக்க வாரேனே. வம்புகள் பாட நான் இருப்பேனே, வம்புகள் பாட நான் இருப்பேனே. ஒம்படி தேடி நான் வந்தேனே, ஒம்படி தேடி நான் வந்தேனே. தானாக தேடி வந்தோம் உனைக்கான ஐயப்பா, மாலை சூடி வந்தோம் உனக்காக ஐயப்பா. தேடி வந்தோம் ஐயப்பா, உன்னை நாடி வந்தோம் ஐயப்பா. தானாக தேடி வந்தோம் உனைக்கான ஐயப்பா, மாலை சூடி வந்தோம் உனக்காக ஐயப்பா. தேடி வந்தோம் ஐயப்பா, உன்னை நாடி வந்தோம் ஐயப்பா. பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம். மலையாள காட்டுக்குள்ள மத யானை சூழ்ந்திருக்க எருமேலி காட்டுக்குள்ள நடந்தேனே ஓனப்பு. உன் புகழ் பாட நான் இருப்பேனே, உன் புகழ் பாட நான் இருப்பேனே, உன் படி தேடி நான் வந்தேனே, உன் படி தேடி நான் வந்தேனே, உன் புகழ் பாட நான் இருப்பேனே, உன் படி தேடி நான் வந்தேனே, உன் புகழ் பாட நான் இருப்பேனே, உன் படி தேடி நான் வந்தேனே. தானாக தேடி வந்தோம் உனைக்கான ஐயப்பா, மாலை சூடி வந்தோம் உனக்காக ஐயப்பா. உன் புகழ் பாட நான் இருப்பேனே, உன் படி தேடி நான் வந்தேனே, உன் புகழ் பாட நான் இருப்பேனே, உன் படி தேடி நான் வந்தேனே. தப்பான எண்ணம் உன் பார்வைப்பட்டா துண்டாகி போகும் ஐயப்பா, உன் பாதம் தேடி வந்தோமே ஐயப்பா. தப்பான எண்ணம் உன் பார்வைப்பட்டா துண்டாகி போகும் ஐயப்பா, உன் பாதம் தேடி வந்தோமே ஐயப்பா. காட்டு வழியில சபரிமலையில தேடி வந்தோம் ஐயப்பா, உன்னை காட்டு வழியில சபரிமலையில தேடி வந்தோம் ஐயப்பா. காலோடு கல்லும் முள்ளும் நான் கடந்து வாரேனே, நாவோடு உன் சரணம் தாவோலிக்க வாரேனே. காலோடு கல்லும் முள்ளும் நான் கடந்து வாரேனே, நாவோடு உன் சரணம் தாவோலிக்க வாரேனே. உன் புகழ் பாட நான் இருப்பேனே, உன் படி தேடி நான் வந்தேனே, உன் புகழ் பாட நான் இருப்பேனே, உன் படி தேடி நான் வந்தேனே, உன் புகழ் பாட நான் இருப்பேனே, உன் படி தேடி நான் வந்தேனே. பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்.